சென்னையில் 5000 நடன கலைஞர்களை கொண்டு பிரபுதேவாவின் பாடல்களுக்கு நடனமாடி உலக சாதனை படைப்பதாக இருந்த நிகழ்ச்சி முறையான திட்டமிடல் இல்லாததால் சொதப்பலில் முடிந்தது.
தனியார் நிறுவனம் ஒன்று பிரபுதேவாவின் பாடல்களுக்கு சிறுவர்கள் முதல் 5000 நடன கலைஞர்களை கொண்டு தொடர்ந்து 100 நிமிடங்கள் நடனமாடி உலக சாதனை படைக்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தது. இதற்காக தமிழ்நாடு மட்டுமல்லாது இலங்கை, பிரிட்டன் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் ஏராளமானோர் எழும்பூர் ராஜரத்னம் மைதானத்துக்கு அதிகாலையிலேயே வருகை தந்திருந்தனர். காலை 7 மணிக்கு பிரபுதேவா முன்னிலையில் நிகழ்ச்சி தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் 9 மணி வரை பிரபுதேவா வரவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த குழந்தைகளின் பெற்றோர் நிழற்பந்தல், உணவு, தண்ணீர் என முறையான ஏற்பாடுகள் எதுவும் செய்யவில்லை என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அப்படி வர லேட்டா வராதவங்களுக்கு தேவையே கிடையாது. எங்களுக்கு ஒரு பஞ்சுவாலிட்டி இல்லாத சீஃப் கெஸ்ட் தேவையே கிடையாது. நம்ம மாஸ்டர் எத்தனை மணிக்கு வருவாங்க? குழந்தைக்கு எதோ ஆச்சுன்னா மாஸ்டர் வந்து பாக்குறேன். மாஸ்டர்னா எல்லாம் குழந்தைகளுக்கு ஏதாச்சும் யார் பாக்குறது? குழந்தைக்கு ஏதாச்சும் யார் பாக்குறது? ஸ்டார்ட் பண்ணுங்க முதல்ல. மாஸ்டர் தேவையே கிடையாது, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. மனுஷனா இருக்க முக்கியம். பஞ்சுவாலிட்டி இல்லாத எதுக்கு கமிட்மெண்ட் தர்றாங்க?
ஒசூர்ல இருந்து நேற்று நைட்டு 9 மணிக்கு கிளம்புனோம். பிள்ளைங்களை கூப்பிட்டு அங்கேருந்து இந்த வெயிலில் பஸ்ஸில் இங்கே வந்திருக்கோம். காலையில் 5 o'clock கிளம்பிட்டு 6 o'clock on the ஸ்பாட்டில் நாங்கள் இருக்கோம். சொன்ன டைமுக்கு நாங்கள் இருக்கோம். அப்போ ஆர்கனைஸ் பண்ணுறவங்களும் அந்த டைமுக்கு இருக்கணும் இல்லைங்களா சார்? 6 மணிலேருந்து என்ன கிளம்பிட்டாங்க, வராங்க வராங்க வராங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. பட் வந்த மாதிரி எதுவும் தெரில சார். கிளம்பலான்னு இருக்கிறோம். பிள்ளைங்களை கூப்பிட்டு கிளம்பலான்னு இருக்கோம். வேண்டவே வேண்டாம், எதுக்கு ரெக்கார்டு தேவையே இல்லை, சர்டிஃபிகேட்டு தானே தேவையே இல்லை, கிளம்பலான்னு இருக்கோம்.
குழந்தைகளின் பெற்றோரை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சமாதானப்படுத்த முயன்றனர். இருப்பினும் வாக்குவாதம் தொடர்ந்ததால் ஹைதராபாத்திலிருந்து பிரபுதேவா வீடியோ கால் மூலம் பேசி நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியாமல் போனதற்கு வருத்தம் தெரிவித்தார்.
உங்கள் எல்லாருக்கும் ஒரு சல்யூட் தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ ஸ்ரத்தை எடுத்து டைம் கொடுத்து பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் உங்கள் அன்புக்கு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் லவ்வுக்கு ரொம்ப ரொம்ப thank you. I also love you all. First of all என்னால் வர முடியல, அது ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க ஆடினவங்களோட அம்மா அப்பா கிட்ட கூட நான் என்னோட சாரி சொல்லிக்கிறேன். டெஃபினட்டாக எப்படி மீட் பண்ணணும்னு தெரில, பட் ராபர்ட் கிட்ட பேசி ஏதாச்சும் பண்ணி எல்லாரையுமே நான் மீட் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
வெயிலின் தாக்கம் காரணமாக ஏராளமான பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுடன் மைதானத்தை விட்டு வெளியேறினர். மீதமிருந்த நடன கலைஞர்களை வைத்து உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. கூடிய விரைவில் பிரபுதேவா முன்னிலையில் மீண்டும் இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ராபர்ட் தெரிவித்தார். ஆனால் சுட்டெரிக்கும் வெயிலில் முறையான திட்டமிடல் இல்லாமல் நடன நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.